ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகேதவே ஸ்ரீ குரவே நம. சிம்மம் ராசிக்கான பங்குனி மாத ராசி கட்டம். உங்கள் ராசியிலே சந்திரன் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்திலே நின்று உங்கள் ராசிநாதனாகிய சூரியனின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கன்னியிலே கேது உத்திரம் நட்சத்திரத்திலே, அதாவது ராசிநாதனாகிய சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே கண்டக சனி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் கும்பத்திலே நின்று பூரட்டாதி நட்சத்திரத்திலே குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனத்திலே சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரமும், ராகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரமும் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ரிஷபத்திலே குரு நின்ற நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலே செவ்வாய் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். சிம்மம் ராசிக்கான பங்குனி மாத கோச்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது 4, 7, 8, 9, 10, 11 ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. அந்த சிம்மத்திற்கு நான்காம் இடம் என்பது விருச்சிகம். விருச்சிகத்தின் அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலே, அதாவது மிதுனத்தில் நின்று யோக பலன்களை தருகிறார். இந்த நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம் என்று சொல்வார்கள். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் இடம் உங்களுடைய தொழில் வலிமையை காட்டும். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மேலும் வலிமைப்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அது மட்டுமல்ல, இந்த நான்காம் இடம் என்பது வீடு, மனை, வாகன யோகத்தை காட்டும். அதாவது இதுக்கு முன்னால் அதுவும் செவ்வாய் காரகன், செவ்வாய் அதற்கான இடம், வீட்டிற்கான காரகனும் கூட. அதே போல் இந்த செவ்வாயின் அதிபதி, அதாவது விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய். அப்போது ஏற்கனவே ஒரு இடம் வைத்திருப்பவர்கள் வீடு கட்டக்கூடிய யோகத்தை தரும். வீடு வைத்து அதன் மூலம் வருமானம் பெறுபவர்கள், வீட்டை ஒரு வாடகைக்கு, அதாவது இட வாடகைக்கு விட்டவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்திலே வருமானம் கூடக்கூடிய அமைப்பு, லாபம் பெறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த இடம் வீடு விற்பனையை தொழிலாக வைத்திருப்பவர்கள், அவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே வியாபாரம் சிறப்பாக நடக்கும். இந்த வியாபாரம்னா இது மட்டுமல்ல, வியாபாரம் நீங்கள் எந்த ஒரு வியாபாரத்தை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 10 கூடையவன் சுக்கிரன், அதாவது 10இன் அதிபதி ரிஷபம், 10இன் அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் உங்களுக்கு சுக்கிரத்திற்கான தொழில் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தா வட்டி தொழில், இந்த வண்டி வாகனங்களை வைத்து ஒரு தொழில் செய்பவர்கள், இது மாதிரி தொழில் செய்பவர்கள், அல்லது வண்டி வாகனங்களை பழைய வண்டி வாகனங்களை கூட வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள், இது மாதிரியான அமைப்பில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு அந்த வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்திலே நல்ல லாபம் கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டத்திலே கால்நடை வளர்ப்பவர்களுக்கு பால் பசு விருத்தி எனக்கூடிய யோக பலன் உண்டு. அதாவது கால்நடை விருத்தியாகும், 1 10 ஆகும், 10 100 ஆகக்கூடிய நல்ல யோக பலன் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஏற்படும். மற்றும் பால் பசு மட்டுமல்ல, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மருந்து வகைகளில் விரைய செலவு, தந்தை வழி இருந்த கவலைகள், அதாவது தந்தைக்காக மருத்துவ செலவோ அல்லது தந்தை நினைத்து கவலைப்படக்கூடிய அமைப்பு, அப்படி ஒரு எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு இந்த தந்தை வழியான கவலைகள் மாறும். மருந்து வகைகளுக்கான செலவுகள் குறையும். அதாவது அதிகார பதவியில் இருந்தவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் மிக்க பதவிகள் கிடைக்கப்பெறும். அடுத்து பார்த்தீங்கன்னா உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். மேலும் இந்த நண்பர்களால் வரக்கூடிய பண வரவு அதிகரிக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். நண்பர்கள் உதவி மூலம் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதாவது போட்டி பந்தயங்கள், இந்த விளையாட்டுத்தனத்திலே கொஞ்சம் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். அதாவது வேடிக்கை விளையாட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வேடிக்கையான விஷயங்களில் அதிக ஈடுபாடு இருக்கும். பிரயாணங்கள் அதிக அளவிலே செய்யக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. இந்த நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலே உங்களுடைய கௌரவம் கூடும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த 4ஆம் இடம் என்பது இந்த சுகஸ்தானம் என்று சொல்வது, வண்டி வாகனஸ்தானம் என்று சொல்வது, மேலும் பிரயாணம் போன்ற அமைப்பை காட்டுவது, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த 4க்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம். 7ஆம் இடம் என்பது சனி அங்கே நிற்குது. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல, அதாவது கும்பத்திலே சனி. அந்த சனி கண்டக சனி என்று சொல்லக்கூடிய சனியாக இருப்பது. இந்த கண்டக சனியினால் இது வரைக்கும் கணவன் மனைவி உறவிலே பிரிவு, கணவன் மனைவி உறவு பாதிப்பு, இதெல்லாமே மாறும் எப்போனா. ஆனால் இந்த மாதத்திலே அது தொடர்வதற்கான அமைப்பு உண்டு. வழக்கு விவகாரங்கள் ஏற்கனவே இருந்தது தொடரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெகுமதிகள்னு சொல்லக்கூடிய வரவேண்டிய வெகுமதிகள் வராமல் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்திருக்கும்.
அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடம். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் மீனம். மீனத்திலே சூரியன். இந்த சூரியன் நிற்பது அரசு சார்ந்த பிரச்சனைகள் அகலக்கூடிய அமைப்பு. உங்கள் ராசிநாதன் சூரியன் நின்ற நட்சத்திரம் சனியின் சாரம், அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. அந்த மீனத்திலே நின்ற சூரியன், மேலும் சுக்கிரன் வெற்றிஸ்தானாதிபதி, 3 குடைய துலாத்தினுடைய அதிபதி சுக்கிரன், 10இன் அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று நிற்பது, அதாவது அட்டமஸ்தானத்திலே சுக்கிரன் நிற்பது என்னன்னா உங்களுக்கு இந்த நீதிமன்ற வழக்குகள் பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய அமைப்பு. அரசு சார்ந்த தொழில்கள் செய்பவர்களுக்கு இதுவரைக்கும் வரவேண்டிய பணவரவு தாமதப்பட்டது கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இதுவரை உங்களுக்கு தடை தாமதம் பெற்று கொண்டிருந்த உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த அட்டமஸ்தானம்ங்கிறது பிரச்சனைகளுக்குரிய ஸ்தானம். அடிக்கடி பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தவர்கள் அந்த அட்டமஸ்தானத்திலே சுக்கிரன் நின்று சுபத்துவம் பெறப்படுவதனால் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் அகலும். தீராத கவலைகளில் வருந்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த தீராத கவலைகள் மாறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மற்றும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடம் இயங்குது. அப்போ அந்த பாக்கியஸ்தான அதிபதி செவ்வாய், அதாவது மேசத்தின் அதிபதி செவ்வாய் நின்றிருக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். அந்த 11இலே செவ்வாய் நிற்பது யோக பலனை தரும். அப்போது தர்ம காரியங்களில் நிறைய ஈடுபடக்கூடிய அமைப்பு, நிறைய தான தர்மங்கள் செய்வது, தர்ம காரியங்களில் நீங்கள் செய்யலைன்னா கூட அந்த நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய இடத்திலே உங்களான ஒரு உதவிகளை செய்து கொண்டிருப்பீர்கள். தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள் தடை தாமதம், அல்லது தந்தை வழி வர வேண்டிய பண வரவு தடை தாமதம், இதெல்லாமே மாறப்போகிறது. எல்லாமே மாறி தந்தையுடைய வழி வர வேண்டிய சொத்துக்கள் பணங்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். மேலும் கோவில் திருப்பணிகளிலே ஈடுபடக்கூடிய அமைப்பு. பிரயாணங்கள் கோவில் சார்ந்த பிரயாணங்கள், அதாவது தீர்த்த யாத்திரை பிரயாணங்கள் இருக்கும். குருவை சார்ந்த சேவைகள் இருக்கும். அதாவது ஞானிகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அந்த ஞானிகளுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பையும் காட்டுகிறது. அதுக்கடுத்து அவங்களுடைய உபதேசம் பெறக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீர் நிலைகளுக்கு அருகாமையிலே வசிப்பவர்களுக்கு நீங்கள் கனவு வரக்கூடிய அமைப்பு உண்டு. கனவு நல்ல கனவாக வரும். அந்த கனவு பலிதமும் கிடைக்கப்பெறும்.
அடுத்து இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது சந்ததி விருத்தி என்று சொல்வார்கள். புத்திர பாக்கியம் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த புத்திர பாக்கியம் கிடைக்கும். இருக்கக்கூடியவர்களுக்கு மேலும் சந்ததி விருத்தி ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. அதிர்ஷ்டம்னா எதிர்பாராத அதிர்ஷ்டம். நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, ஆனால் உங்களுக்கு திடீர் பண வரவோ அல்லது உத்தியோக உயர்வோ அல்ல வியாபாரத்திலே நல்ல வளர்ச்சி அல்லது வியாபார விரிவுபடுத்துதல், இது மாதிரியான யோக பலன்களை தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம். இந்த 10ஆம் இடம் என்பது உங்களுக்கு ரிஷபம். ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன் அட்டமத்திலே உச்சத்தில் நிற்கிறார். அப்போது அட்டமத்தில் உச்சத்தில் நிற்கக்கூடிய சுக்கிரனால் உங்களுக்கு வந்து தொழில் வலிமை ஏற்படும், தொழில் விருத்தி ஏற்படும், வியாபார விருத்தி ஏற்படும். மேலும் வந்து நீங்கள் வந்து செய்து கொண்டு இருக்கக்கூடிய அது வியாபாரமோ தொழிலோ உத்தியோகமோ இது அனைத்திலுமே வந்து உங்களுக்கு நல்ல மேன்மையான பலன் தரப்போகிறது. வெளிநாட்டு வேலைக்காக காத்திருப்பவர்கள், வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் இந்த காலகட்டத்திலே அதற்குண்டான அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய அமைப்பு. அதாவது நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அங்கிருந்து தகவல்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான தகவல் வந்து சேரும். இந்த பாசிட்டிவான உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு, இந்த தேதிக்குள் வரணும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வரும். வெளிநாட்டிலே வியாபாரம் செய்பவர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு வியாபாரத்திலே முன்னேற்றம் கிடைக்கப்பெறும். அடுத்து பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவகம் வலுவாக இயங்குது. இந்த 11ஆம் பாவகம்ங்கிறது வந்து மூத்த சகோதரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல யோக பலன் உங்களுடைய கிரக அமைப்புகளின் மூலம் கிடைக்கப் போகிறது. அவர்கள் வீட்டிலே ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய அமைப்பு, அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றம். அதாவது வேலை செய்பவர்களுக்கு அங்கே வந்து வேலையிலே வந்து பதவி உயர்வு கிடைக்கப்பெறும், ஊதிய உயர்வு கிடைக்கப்பெறும். உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு கல்யாண வயதுடையவர்களாக இருந்தால் அவர்களுக்கு திருமண யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பையும் காட்டுகிறது. இது லாபஸ்தானம் என்றும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது நீங்கள் தொழில் செய்யக்கூடிய அமைப்பு உங்களுடைய சுய முயற்சியினால் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த தொழில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், தொழில் விருத்தி ஏற்படும், வியாபார விருத்தி கிடைக்கப்பெறும், உத்தியோகத்திலே நல்ல அதிகாரமிக்க பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதாவது நண்பர்களால் பொருளுதவி பண வரவு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அது விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு நீங்கள் அதில் வெற்றி பெறுவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு அதிலே பரிசும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணம் சென்று வரக்கூடிய பலனையும் சிறப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு இந்த இராணுவம், காவல்துறை, இந்த துறையிலே உத்தியோகம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு வெகுமதிகள் கிடைக்கப்பெறும். உங்களுக்கு பாராட்டு பரிசுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு செங்கல் சூளை வைத்திருப்பவர்கள், அதாவது இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்கள், அவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன் தரும். அது மட்டுமல்ல, நெருப்பு சார்ந்த சமையல் கலை என்று சொல்லக்கூடிய சமையல் கலையிலே இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான பலன், அதாவது நிறைய லாபங்கள், லாப வரவு கிடைக்கும். இந்த சமையல் கலையை வைத்து தொழிலாக நடத்துபவர்கள் அவர்களுக்கு அல்லது வேலை செய்பவர்கள் அவர்களுக்கு எல்லாமே நல்ல பண வரவு, லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோக பலனையே காட்டுகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.